அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மிதுன ராசி நேர்களே, மிதுன லக்ன நேர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி உங்களுக்கு சற்று கடினத்தையும் சில இடங்களில் நம்பிக்கையும் இழக்கடக்க செஞ்சிருப்பாங்க. அஞ்சு வருஷ காலமாக குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னாலும் இந்த குரு பகவான் கடந்த ஆண்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சாதகமாக இருந்திருப்பார். அந்த சாதகத்தின் பலனை அனுபவிப்பதற்குள் உங்களுக்கு குரு பன்னெண்டுக்கு போயிட்டார். இந்த குரு பன்னெண்டுக்கு போனதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் சுப செலவுகள், திடீர் பொருள் இழப்பு, எதிர்பார்க்காத சில ஏமாற்றங்கள், இன்னமும் சொல்லப்போனால் ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி போய் லாஸ்ட்டு நடக்காமல் போகுது பாருங்க, அந்த மாதிரி சில சுச்சுவேஷன்ஸை கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அதாவது தடை தாமதங்கள் அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்துட்ருப்பார். இந்த நேரம் உங்களுக்கு மாறப்போகுது. அடுத்த வரக்கூடிய நாற்பது நாட்கள் உங்களுக்கு பாசிட்டிவாகவும் ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்க போகுது. அதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விபரீத ராஜயோகம் அப்படின்னு ஒன்று உருவாக போகுதுங்க. விபரீத ராஜயோகம்னா என்ன அப்படின்னு சொல்கிறேன்னா, எதிர்பார்க்காத ஒரு விஷயம் எதிர்பார்க்காத நாட்களில் நமக்கு சாதகமாக அமைவது தான் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விபரீத ராஜயோகம் ஒவ்வொரு மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு தெம்பும் தன்னம்பிக்கையும் ஒரு முயற்சியும் கண்டிப்பாக உருவாக்கும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் நாற்பது நாள் நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்கும்போது அந்த நாற்பது நாளில் அடுத்த முந்நூற்றி இருபது நாளுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நமக்கு பாசிட்டிவாக தாங்க போகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உள்ளடக்கியது. மிருகசிரிஷ நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி புதன் பகவான். இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆன்லைன் ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணால் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒவ்வொரு மிதுன ராசினியர்களும் விவேகமும் வெற்றியையும் இலக்காக கொண்டு செயல்படுபவர்கள். யாருடைய பிரச்சனையிலும் தலையிடாதவர்கள். இன்னமும் சொல்லப்போனால் யாருக்கும் அடி பணியாதவர்கள். அப்படி உங்களை அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, கஷ்டப்படுத்தி, வேதனைப்படுத்தி, மன குமுறல்களை அதிகமாக உருவாக்கி மன சோர்வே உண்டாயிருச்சுன்னு சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனசில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஓப்பனாக பேசிடுவாங்க. யாருக்கும் எந்த விதமான வஞ்சனையும் வைக்காத ராசி. எந்த ஒரு இடத்திலும் நல்ல விஷயங்களை நிறைய செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி தான். பத்து பேரில் ஒருத்தருக்கு நல்லது செய்கிறாங்க, ஒம்பது பேர் அந்த ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்கன்னா அந்த ஒரு நபர் மிதுன ராசியாக தான் இருப்பாங்க.
தான் நன்றாக இருப்பது மட்டும் இல்லாமல் சுற்றமும் நட்பும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது இந்த மிதுன ராசிங்க. அப்பேற்பட்ட மிதுன ராசிக்கு பல சோதனைகள், பல சுப செலவுகள், எதிர்பாராத சில திருப்பங்கள், எதிர்பாராத சில ஏமாற்றங்கள், சில மன வருத்தங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டு இருக்கு. இதுலேருந்து ஒரு விமோச்சனம் வேண்டாமா? இதுலேருந்து ஒரு மாற்றம் வேண்டாமா? நம்ம எதிர்பார்த்தது நமக்கு நடக்கலை அப்படிங்கிறத தாண்டி எதிர்பாராத விஷயத்தை நமக்கு நடந்துடக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களே, அந்த ஆசைப்படக்கூடிய விஷயம் கட்டாயமாக உங்களுக்கு நடக்குங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நிம்மதி அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தையும் மன வலிமையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஒவ்வொரு மிதுன ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக உண்டு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதனை அதிபதியாக கொண்டவர்கள் மனசுல என்ன விஷயங்கள் இருந்தாலும் சரி, அதில் ஒரு தெளிவும் நியாயமும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இப்போ பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானுடன் மூன்றாம் வீட்டு அதிபதியான சூரியன் இணைகிறார். அதோட சேர்த்து உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டு அதிபதி உங்க பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சுக்கிரனும் இணைகிறார். பன்னெண்டுல மூணு கிரகம் அமைகிறது. மேலும் ஒரு நாள் மட்டும் சந்திரனும் சேர்க்கிறார்கள். நாலு கிரகம் வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படும். இந்த விபரீத ராஜயோகத்தில் நெகட்டிவான கிரகம் எதுவுமே கிடையாது. சனி பகவானோ ராகுக்கு எதுவுமே கிடையாது. எல்லாமே பாசிட்டிவ் தான். இங்கே சந்திரன் வந்தால் கூட அது சுபர் வளர்பிறை சந்திரன் தான். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் உங்களுக்கு இந்த பாசிட்டிவிட்டி எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறதும் என்ன மாதிரி நன்மைகள் கொடுக்குறாருங்கிறதும் பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு குரு இப்போ சைலண்ட்டாக இருக்கார். மறைஞ்ச குரு நிறைஞ்ச செல்வத்தையும் நிறைஞ்ச ஞானத்தையும் ஞானத்தையும் தருவார். அதாவது ஒரு விஷயத்தில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம வீடு கட்டணும்னு நினச்சா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு நகை வாங்குறோம்னா என்ன தெரிஞ்சுக்கணும், ஒரு கல்லூரியில் சேரணும்னா என்ன செய்யணும், ஒரு விஷயம் படிக்கணும், அரசாங்க தேர்வுகளுக்கு படிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஞானத்தை தரக்கூடிய பன்னெண்டில் இருக்கக்கூடிய குருவுடன் சுக்கிரனும் சூரியனும் சேர்க்கிறார்கள். அரசியலில் திடீர் லாபம் ஏற்படும். அரசியலில் மாற்றங்கள் உண்டாகும். மனம் விரும்பும் செயல்கள், மனம் எதிர்பார்க்கும் சில விஷயங்கள் தானாகவே நடந்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். அதிகமான வெளியூர் பிரயாணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஒரு வீடு, வண்டி, வாசல் அப்படிங்கிறது வாங்குவதற்கும் கட்டுவதற்கும் அமைப்புகள் ஏற்படும். நீண்ட நாள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அதில் ஏற்பட்ட சில வருத்தங்களையும் பேசி தீர்ப்பீர்கள்.
முக்கியமாக உங்களுக்கு ஆசைப்பட்ட சில விஷயங்கள் கண்டிப்பாக வந்து சேருங்க. உங்களோட கனவுகள் பலிதமாகும். அதாவது நீங்கள் ஒரு கோர்ஸ் எதிர்பார்க்குறீங்க, ஒரு காலேஜ் எதிர்பார்க்குறீங்க, ஒரு நல்ல படிப்பு எதிர்பார்க்குறீங்க, அந்த படிப்புக்கு தேவையான பணம் எதிர்பார்க்குறீங்க, அலைச்சல் இல்லாத கல்லூரி எதிர்பார்க்குறீங்கன்னா அது அனைத்தும் ஒரு சேர அமைவதற்கான அமைப்பு உருவாகக்கூடிய காலகட்டம். நல்ல வேலை, நல்ல சம்பளம், நிம்மதியான வாழ்க்கை, ரொம்ப அலைச்சல் இல்லாத வேலை, ஒரு டார்ச்சர் இல்லாத வேலை அப்படிங்கிற விஷயம் தானாகவே நடக்குங்க. சுற்றி முற்றி நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளோ ஏக்கப்பட்டீங்களோ, எவ்வளோ வருத்தப்பட்டீங்களோ, எவ்வளோ காயப்பட்டீங்களோ அனைத்தும் மாறிவிடும். உங்கள் வாழ்க்கையில் சுய சிந்தனை அப்படிங்கிறத தாண்டி எதிர்பார்ப்பு உங்களுக்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் இருமடங்காக கொடுக்கும். உங்களுடைய பேச்சிலும் செயலிலும் நியாயம் புலப்படும். திருமண வாழ்க்கையில் பந்தங்கள் உருவாகும். லேட்டாக போகுது மேரேஜு, மேரேஜு நடக்குமா நடக்காதா, திருமணம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குமா இருக்காதாங்கிற உங்களுடைய நெகட்டிவான எண்ணங்கள் மறையும். பாசிட்டிவான எண்ணங்கள் உருவாகும். அந்த பாசிட்டிவான எண்ணங்கள் கண்டிப்பாக பாசிட்டிவான ரிசல்ட்டை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க. நீங்கள் வீட்டில் தனியாக இருக்கீங்க, மனது ரொம்ப வலிக்குது, உங்களுடைய பேச்சிலும் சிந்தனையிலும் ரொம்ப காயங்கள், வருத்தங்கள், உள்ளுக்குள்ள நம்பிக்கை துரோகங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள் இருக்குன்னா அதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு மருந்தாக இந்த விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு நீண்ட நாளாக நீங்கள் செய்த ஒரு தவறாக இருக்கட்டும், அந்த தவறினால் ஏற்பட்ட சில வருத்தங்களாக இருக்கட்டும், கோர்ட்டு கேஸாக இருக்கட்டும், ஒரு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், உள்ளம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், சொன்ன வாக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், ஏனைய எந்த ஒரு பிரச்சனையையும் சமாளிக்கக்கூடிய வல்லமை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட்டில் கூட கொஞ்சம் மாற்றங்கள் வரலாம். உடல் கால் வலிகள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பட் பெருசாக எந்த விதமான அஃபெக்டும் இல்லாமல் இந்த நாற்பது நாளில் நீங்கள் போராடினீங்கன்னா நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். இந்த நாற்பது நாளில் முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ கோவில் போகணும், சூரியனார் கோவில் போகணும், குரு வழிபாடு அதிகமாக பண்ணணுங்க. இதெல்லாம் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் இன்றைக்கி ஐம்பது ரூபா வாங்குறீங்க சம்பளம் அப்படின்னா அது ஒரு லட்ச ரூபாயாக மாறுறதுக்கும், நீங்கள் பத்து நாளாக தூங்காமல் இருக்கீங்க அப்படின்னா பத்து மணி நேரம் கண்டினியூவாக தூங்குற அமைப்பும் சரி. உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குன்னா நிறைந்த திருமணம், பிடிச்ச திருமணம் நடப்பதற்கும், பிடிச்ச கல்லூரி கிடைப்பதற்கும், பிடிச்ச வேலை கிடைப்பதற்கும், பிடிச்ச வாழ்க்கை கிடைப்பதற்கும், உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதமான சலனங்கள் இல்லாமலும் வாழ்க்கையை நகர்வதற்கு இந்த கோவில்லாம் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் மிதுன ராசினியர்களே, உங்களுக்கு என்றைக்குமே விருச்சிகம் செட்டே ஆகாது, மகரம் செட்டே ஆகாது. ஸோ இந்த விஷயத்த மனசில் இன்னைக்கு பதிய வச்சுக்கோங்க. நீங்கள் கூட்டு தொழில் செய்யாதீங்க இப்போதைக்கு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒவ்வொரு நாளும் பணத்தை டாப்அப் பண்ணுங்க, ஒரேடியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. சீட்டு கம்பலில் போடுறவங்க யோசித்து பண்ணுங்க. மியூச்சுவல் ஃபண்டில் செய்கிறவங்க ஒரு வீட்டில் உள்ளவங்களுடைய பேர்களை மாற்றி செய்யுங்க.
முக்கியமாக சுப செலவுகள், ஒரு தேவையில்லாத பொருள் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும். அதை பொறுத்த வரைக்கும் வருத்தப்படாதீங்க. எஜுகேஷன் செல் செலவு பண்ணுறீங்களா கவலைப்படாதீங்க. ஒரு மாற்றம், தன்னம்பிக்கை கண்டிப்பாக ஏற்படுங்க. நம்பிக்கையுடன் வாழ்கள், நல்லது நடக்குங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.